சாவி என்ன வச்சிருக்கிறா? சாவி சாவி என்ன கொத்து சாவி என்ன வச்சுக்கிறா?
சாவி
சாவி இந்த வண்டி சாவி என்ன கொத்து சாவி என்ன வச்சுக்கிறா? வண்டி சாவி தொலைஞ்சு போச்சு.
ம் எங்கே போட்டா?
இந்த பையன் தூக்கி எங்கேயோ போட்டான்.
வீட்டு உள்ள தேடி பார்க்க தானே?
எங்க புத்தாலும் அழைச்சிட்டான்,
ஆ
எங்கேயும் கிடைக்கல.
ம்
ஏதோ ஒரு கடையில் இன்னைக்கு கூப்பிட்ட ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாங்க, ஃபோனே எடுக்கலை.
ஆ ம் ம்
எங்கே அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தேன் பாரு, நேற்றும் வீட்டில் தான் இருக்கிறேன், இன்றைக்கும் வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஆமாம். என்னைக்கு சாவி தொலைஞ்சிது?
நேற்று ச தொலைஞ்சிது.
ம்
அவன் எங்கேயோ எடுத்து வச்சிருப்பான்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டேன்.
ம் ம்
கடைசியில் பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. அந்த இவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம் எப்படி திறக்கிறதுன்னு.
கொத்திக்கிட்டியா?
ஆ
சைடில் போட்டுக்கிட்டியா?
சைல்ட் லாக் தான் இருக்குது.
சைடில் இருந்தால் சைடில் குறைச்சலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
சாவியே ஒன்று இருந்தது, வாட்ஸிக்கு அதுக்கு முதல்ல வைக்கணுமே.
ஒரு இடி இடிச்சு ச சைடில் குறைச்சிக்கும். ஆமாம், வைக்கிறோம்.
கையில் நானே இப்போ மூணு நாளாக உக்காந்துனோம், பத்து பைசா கூட வருமானம் இல்லை.
யாருன்னா எக்ஸல் வண்டி அதே மாதிரி சாவி எதனா கேட்டு பார்த்து.
அவன் கொடுப்பான் இந்த காலத்தில். அவ்வளோ வேக்காடாக இருக்குது, ஒரு மழையும் வராது, ஒன்றும் வராது,
பெருமை எதுவும் கிடையாது.
எதையும் காணும்.
தம்பி, இது சைடில் விழுந்துருச்சு, இப்போ வண்டி சாவி தொலைஞ்சு போச்சு, என்ன பண்ணலாம்?
பெருசாவே எதுவும் இல்லையா?
சாவி இருந்ததுப்பா, அதையும் காணும்பா. ஆ,
திருப்பி வச்சு கேட்டு கேட்டு முடியுமா?
புரியல.
திருப்பி வச்சு கேட்ட முடியுமான்னு பாத்தீங்களா?
நான் எதையுமே தொடலைப்பா. பூட்டினது பூட்டினதா ரெண்டு நாளாக அங்கேயே தான் நிற்கிது.
ம்.
சரி, அதான் உங்கள்கிட்ட கேட்டு போகலான்னு வந்தேன். வேறு என்ன அதுமாதிரி சாவி எதனா இருக்குமா?
நம்மகிட்ட பழைய சாவிலாம் நம்மகிட்ட கிடையாதுண்ணா.
ஆ,
சாவி போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்காங்க. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் கேட்பாங்க.
ஆமாம். நாளைக்கு ஒரு நாள் தேடுன்னு தேட்டு பார்ப்போம். இல்லைன்னா ஒ ஒரு நாள் இல்லைன்னா ஒ உடைக்க தான் ஆகணும், உடச்சிடணுமா?
நாளைக்கு தேடி பாருங்க. உடைக்கலாம் வேணாம், பழைய சாவி போட்டு திருப்பலாம் திருவிட்டு.
ஆ ஆ நல்லா இருக்கிறாங்க. ஆ, எவ்வளோ இது மாவு? இருபத்தஞ்சி ரூபாயா? சரி, வரோம். அவங்க கடை வரைக்கும் போயிட்டு வரோம்.
இல்ல இல்ல இது வருது.
என்ன ஜூஸ் நான் வச்சுக்கிறா?
சப்போட்டா இருக்குது, லஸ்ஸி இருக்குது, இருக்குது, பாதாம் பால் இருக்குது.
ஆ, ஃப்ரூட் மிக்சர், லெசி, இது ஃப்ரூட் மிக்சர் ஒன்று, இது ரோஸ் மில்க் கொஞ்சம் ஊற்றி கொடுங்க.
ஆ, பார்சலாக சாப்பிடவா?
சாப்பிட தான் பார்சல் தான்.
எவ்வளோங்க?
மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனை எனக்கு வீட்டுக்கு தான் இருக்கும். முடிக்கிறதுக்கு உண்டான வழி தெரியல. ஆ நம்மளோட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஆஃபீஸ் எப்படி ஆஃபீஸ் எப்படி அவங்க ஏதாச்சும் இல்லாத அவங்க கூட அவங்க போனாங்க கூட சும்மா ஒரு இது பண்ணுவாங்க, கோழியை கொண்டு வச்ச மாதிரி.
மணி ரெண்டா?
ஆ
மணி
பண்றது.
எல்லாம் என்ன ஒரே மாவா மா வேற வேற மாவா?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி அண்டால அண்டால ஆட்டி போட்டு.
ஆ? இல்ல இல்ல, அதுக்கு சொல்ல வரல. இந்த இட்லி மாவு பூரி இந்த மாவுன்னுவீங்களே.
ஆ இட்லி ஊற்றி பாரு, தோசை ஊற்றி பாரு, எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லு.
ஆ ஆ
நாளைக்கு வந்து சொல்லு.
ஆ ஆ
ஆயா என்ன சொல்கிறாங்க, ஆயா என்ன சொல்கிறாங்கன்னு பாரு. கடையில் எப்படி வாசனையாக இருக்குது, அதே மாதிரி இருக்குது பாரு.
எங்க நீயே வீட்டுல உட்காந்து அரைச்சிருக்க?
ஆமாம், நானே தான்.
ஆ சரி.
யார் ஊற்றி கொடுத்தா?
ஆ அந்த கடையில கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
ஊற்றி கொடுத்துருக்காங்களா?
ஜூஸ் வாங்கி வாங்கி குடிச்சேன். கொடுத்தாங்க, வாங்கி அப்படியே எடுத்துட்டு வரேன், கையிலேயே எடுத்துட்டு வரேன். செல்லும் செல்லும். முட்டை வச்சுக்கிறா, முட்டை வச்சுக்கிறா.
இப்பயா?
ஆ ரெண்டு கூடண்ணா அவ்வளோதான். பேப்பரில் மடிக்க மாட்டியே? பேப்பர் இல்லையே.
பேப்பர்ல மடிச்சிருவேன்.
என்ன ஒரு கடை வச்சுக்கிறேன், மே பேப்பரில் மடிக்க தெரியாது. வேஸ்ட்டு ஏன்னா ஜவத்தால இருந்தா பாரு, வேஸ்ட்டு ஜவத்தால என்ன கடை பாரு.
அடிக்கிறேன்டா.
ஒரு நாலு முட்டையை வச்சு வச்சு மடிச்சு மடிச்சு உடச்சி கற்றுக்கிட்டா தானே ஒரு முட்டை மடிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆ வச்சு லைட்டாக சுருட்டு,
அந்த வெள்ளை அந்த ரோஸ் கலர்
அதான் அப்படி அப்படி வையடு.
வேற வேற
அவ்வளோதான்.
ஒரு சாக்லேட் ஒன்று கொடுத்துடலாம் பத்து ரூபாயில.
என்ன சொல்றது?
இது ஃபைவ் ஸ்டாரா?
வேற
ஆ, எல்லாம் கொடுங்க. தெரியாம கொஞ்சம் வச்சுக்கணும். எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு அழுகும் போது கொடுக்கலாம்ல.
மாவு வாங்க வந்தேன். நாங்கள் மஞ்சள் போய் வாங்குவேன் நம்ம தெரிஞ்ச கடையில். வேறு என்ன பண்ணுறது அப்புறம்?
அதுதான்
Twenty seven.
நான் தான் எத்தனை
நின்னு எரியுது.
சுத்தமாக காற்றே கிடையாது. காலையிலேருந்து ஒரே வெயில், ஃபுல்லாக மேகம் மூடிக்கிட்டு ஃபுல்லாக வெயில், ஓவர் வெயில். சுத்தமாக காற்று இல்லை. வேர்த்து வேர்த்து ஊற்று, தலையெல்லாம் ஃபுல்லாக ஈரம், ஃபுல்லாக ஈரம். நல்லா ஜில்லுன்னு ஒரு மழை பெஞ்சா பரவாயில்ல. சரி, நிறைய நண்பர்கள்லாம் வந்து லைவ் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸ் வந்து தயார் பண்ணுறத வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுருக்குறோம். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். புதுசாக வர நண்பர்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சுத்தமாக காற்று கிடையாது. காற்று இல்லாமல் ஒரே வேர்த்து வேர்த்து ஊற்றுது. கொசு, உருப்பட்ட கொசு, காற்று இல்லை. ஹாய் என்று சொல் சொல்லியுள்ளார். ஹாய் என்று ஹாய்